கார்த்திகாயினி மேடம் வந்து ஒரு மாடர்ன் ஒரு பெண். அதாவது நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் நமக்கு தேவையான காய்கறிகளாக இருக்கட்டும் பழங்களாக இருக்கட்டும் அதுவும் இயற்கை முறையில். அந்த வகையில் இப்போ மேடம் வந்து ஏறக்குறைய ஒரு ஏக்கரை வாங்கி அதை பென்சிங் போட்டு அதில் தென்னங்கன்றுகள், மாங்கன்றுகள், பழக்கன்றுகளை பார்த்து சொன்னால் சாத்துக்குடி, ஆரஞ்சு, கொய்யா, இதை மாதிரி எல்லாமே நாட்டுக்கன்றுகளை தான் அவங்க நடவு செய்திருக்காங்க. இதுதான் இதில் பியூட்டி, நாட்டுக்கன்றுகள்.
நாட்டுக்கன்று. ஆமாம்,
இதுதான் அதை சப்போட்டா. இதை மாதிரி மோஸ்ட்லி எல்லா பழ வகைகளும் வச்சுருக்காங்க. மேற்கொண்டு இதில் என்னென்ன பழ வகைகள் வைக்கலாம் என்பதை ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக நம்ம நிற்கிற இடத்த பார்த்தேன்னு சொன்ன வியூவர்ஸ், மதுரை மாவட்டத்தில் வாடிப்பட்டி தாலுக்காவில் இப்போ இதில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, இதில் என்னென்ன செய்யணும்னு சொல்கிறத இந்த தோட்டத்தை நம்முடைய அண்ணன் அடைக்கலம் ஐயா பார்த்துட்டு அடைக்கலம். ஆர்கானிக் ஃபார்மிங் சொல்கிறது ஏன் ஃபெயிலியர் ஆகுதுன்னு சொல்ல மேடம், ஏன் அதில் மக்கள் நாட்டம் செலுத்தணும்னு சொல்ல மேடம். ஆர்கானிக் ஃபார்மில் முதல் தேவை நீர், மண் வளமாக இருக்கணும். ரெண்டாவது தண்ணி இருக்கணும். மூணாவது மண்ணில் கரிம பொருள் நிறைய இருக்கணும். குப்பைசாணி இலதர. அதுக்கு நீங்கள் பலதானிய பயிர்களை போட்டு நீங்கள் உழுது மண்ணை வந்து வளப்படுத்திருக்கீங்க. அதுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக்கிறேன். அதுதான் செய்யணும். ரெண்டாவது ஆர்கானிக் ஃபார்மிங்கில் மேடம் நீங்கள் சொன்ன மாதிரி கன்றுகளை நாட்டு ரகமாக சூஸ் பண்ணணும். அது உங்களுடைய கருத்து, சூப்பர் கருத்து மேடம். அதையும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட்டு மேடம், கண்டிப்பாக மழை நீர் ஒரு சொட்டு கூட வெளியில் போகாமல் வாட்டரை நம்ம ஆர்வஸ் பண்ணணும். இது முக்கியமான கருத்து, முக்கியம்.
அதாங்க முக்கியம். கண்டிப்பாக முக்கியம் அதான்.
நாலாவது, உங்களுடைய மலையினுடைய அடிவாரத்தில் இருக்கிறனால ரேடியேஷன் கீட்டினுடைய அந்த அப்சார்ப்ஷன், அந்த டெம்பரேச்சர் வந்து அதிகமாகவே இருக்கும். ஏன்னா மலையினுடைய அடிவாரம் உங்கள் நல்லா இருந்தாலும் அந்த ரேடியேஷன் வந்து நீங்கள் உள்ள இன்னைக்கு தண்ணி பாய்ச்சிக்கிட்டு நாளை வந்தாலே காய்ச்சல் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமாம் சார்.
அப்படி தானே?
ஆமாம் ஆமாம் சார்.
காய்தா காஞ்சிரும்.
உணர்ந்துடுதுல்ல.
ஏன்னா உங்களுக்கு ஈரத்தை அது வேகமாக உறிஞ்சிரும்.
அப்போ நம்ம மாய்ஸ்சர் கன்சர்வேஷன் சொல்றது. இந்த அகத்திக்கீரையை ஏன் வேலி ஓரம் போடுறோன்னு சொன்னால், இந்த அகத்திக்கீரை வந்து கால்நடைகளுக்கு தீனி மட்டும் கிடையாது, அதில் வேர் முடிச்சுகள் இருக்கும், நைட்ரஜன். அப்போ நைட்ரஜன் ஆட்டோமேட்டிக்காக ஒரு செடி வளருன்னு சொன்னால் 3 எலிமெண்ட்ஸ் ரொம்ப முக்கியம். அதை இந்த ஆர்கானிக் ஃபார்மிங்கை நான் பதிவு பண்ணுறேன் மேடம். ஃபஸ்ட்டு வந்து நைட்ரஜன், செகண்டு பாஸ்பரஸ், மூணாவது வந்து பொட்டாஸ். இதை இந்த நைட்ரஜனை என்ன சொல்றாங்கன்னு சொன்னா madam, king of the element. ஏன்னா ஒரு செடி வளருன்னு சொன்னா, இந்த அகத்தி வளர்ந்துச்சுன்னு சொன்னா பின்னாடி நீங்க அதை கால்நடைகளுக்கும் வெட்டி போடலாம், இலைகளை கட் பண்ணி இதுக்கு உரமாகவும் போடலாம், இல்லாட்டி நீங்கள் வந்து நாளைக்கு வந்து அதில் மிளகு படுத்தலாம், வெத்தலை படுத்தலாம். ரெண்டாவது அது ஒரு அரண்மனை. அந்த அகத்தி வந்து உங்களுடைய அந்த ரேடியேஷன், ஹீட்டினுடைய ரேடியேஷனை குறைச்சி வெளி அதை நீங்கள் க்ளோஸ் பிளான்டிங் 3 அடிக்கு ஒன்று நடணும். க்ளோஸ் பிளான்ட் அதை நட்டுக்கிட்டு அந்த பார்டரில் நீங்கள் இன்னும் வேணும்னு சொன்னால் 3 அடி ஒன்று வைக்கிறீங்களா? வேலி ஓரம் கம்ப்ளீட்டாக தேக்கு, மகோக்கனி, செம்மரம், ரோசுட்டு, வேங்க, ஆப்பிரிக்கன் தேக்கு எல்லா மரத்தையும் வேலி ஓரம் நட்டுரும். சூப்பர். அடுத்த கேள்வி, நம்ம அடைக்கணும் ஐயா ஒரு கேள்வி கேட்டார். அதாவது நமக்கு ஒருங்கிணைந்த பண்ணையில் ஆர்கானிக் ஃபார்மிங்கில் ஒரு விவசாயம் என்பது பழச்செடிகளோ மாஞ்செடிகளோ இல்லை, இது கிடையாது. மரச்செடிகளும் உள்ளடக்குனதான் ஆர்கானிக் ஃபார்ம். ஏன் அந்த ஆர்கானிக் ஃபார்மில் அண்ணன்கிட்ட அதை சொல்கிறேன்னு சொன்னால், நமக்கு அந்த ரேடியேஷனையும் குறைக்கும். இந்த மரங்கள் இருந்தால் பறவைகள் வரும், மரங்கள் இருந்தால் பறவைகள் வந்து கீங்காரம் பாடும், தோட்டத்தில் இருக்கிற பூச்சிகளை பிடிச்சி சாப்பிடும், அந்த இலதலைகள் விழுந்து நமக்கு மண் வளப்படும். ஆனால் உங்கள் கேள்வி தென்னை மரத்தை பாதிக்காதுன்னு தான் கேட்குறீங்க. கண்டிப்பாக கிளைகளை கழிச்சு விட்டால் அந்த ஒரு வருஷ தென்னையில் மட்டும் சில பாதிப்புகள் இருக்கும். அப்போ விவசாயம் என்பது இந்த பசுமை பூமியினுடைய ஆராய்ச்சிப்படி அது வந்து ஒரு வாழ்வாதாரம் மட்டும் என்ன, நம்முடைய தலைமுறையை பாதுகாக்கிறது. அடுத்து வந்து மேடம், இதை மாதிரி இதெல்லாம் ஒருங்கிணைக்கப்பட்ட ஃபார்ம் அப்படிதான் நம்ம இருக்கணும். அருமையான கேள்வி விவாஸ். மேடம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், வரப்பில் தான் வைக்கணும், உள்ளே என்ன வைக்கக்கூடாது. அண்ணன் சொன்ன மாதிரி.
நம்ம பசுமை பூமியில் சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர்.
திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, சேலம். திரு கார்த்திக், திருச்சி. திரு பூபதி, ராமநாதபுரம். திரு கிரி, பொள்ளாச்சி. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்டர் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி. திரு கங்காதரன், நாமக்கல். திரு வினோத், திருச்சி. திரு ரவி, கும்பகோணம். திரு பொன்னுசாமி, திருப்பூர். திரு ஆண்டியப்பன், கண்டனூர். திரு மனோகரன், கர்நாடகா. திரு ஏழுமலை, மணப்பாறை. திரு மூர்த்தி, திருவாரூர். திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர். திரு மகாமுனி, திருச்சி. திரு சண்முகம், கிருஷ்ணகிரி. திரு ரகுராம், கோவை. திரு சிவசங்கர், திருப்பூர். திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல். திரு சம்பத், திருப்பத்தூர். திரு பழனிசாமி, பல்லடம். திரு பாஸ்கர், தூத்துக்குடி.